வணக்கம். நாம் தமிழர் கட்சி நேற்றைய தினம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று மிகப்பெரிய அளவுல மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக தண்ணீர் மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறது. தஞ்சையில் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை தண்ணீர் மாநாட்டை முன்னெடுத்தார்கள். அந்த மாநாடு என்பது மிகப்பெரிய மிக பெரும் அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே போல மிக பெரும் அளவுக்கு மக்களும் வந்தார்கள். இருக்கைகள் என்பது முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தது. இருபுறங்களிலும் மக்கள் அணிதிரண்டு நின்று பார்த்தார்கள். அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு நெறிமுறைகளோடு நடந்து முடிந்தது தண்ணீர் மாநாடு. இந்த தண்ணீர் மாநாடு என்பது தண்ணீர் குறித்தான அரசியல், இங்கே நடக்கும் அரசியல் தொடங்கி உலக அரசியல் வரை நடக்கக்கூடிய தண்ணீரை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை பற்றி மிக தெளிவாக இந்த தண்ணீர் மாநாடு மக்களுக்கு எடுத்துரைத்ததாக இருந்தது. அது மட்டுமின்றி தண்ணீரின் அரசியலை பற்றியும், அதாவது சூழலியல் பற்றியும், தண்ணீரினுடைய நீர் மேலாண்மை பற்றியும் அவ்வளவு சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டு செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொன்றையும் விளக்கி, ஒவ்வொரு காட்சியையும் விளக்கி மக்களுக்கு வகுப்படுத்தார். சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எவ்வளவு எளிமையாக அவர்களால் கற்க முடியும், அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று உணர்ந்து ஒவ்வொன்றையும் காட்சிப்படுத்தி அது குறித்து எளிமையாக விளக்கி சொன்னார். அது மட்டுமின்றி தண்ணீரில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் அதனுடைய தேவையையும் விளக்கினார். ஒரு மாநாடு என்பது எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்து முடிந்தது இந்த தண்ணீர் மாநாடு. சிலர் சொல்வாங்க, எங்களுடைய மாநாடு தான் மிக பெரும் அளவுக்கு இருக்கும், இதெல்லாம் ஒரு மாநாடா என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுடைய மாநாட்டில் ஒழுக்கம் இருந்ததா என்றுதான் கேள்வி. ஒழுக்கம் என்பது நம்முடைய முன்னவர்கள் வள்ளுவர் தொடங்கி பலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒழுக்கத்தை தான் முதன்மையா சொல்லியிருக்காங்க. ஒழுக்கத்தை உயிரை விட மேலாக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய மாநாட்டில் அது இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஆனா நாம் தமிழர் கட்சியில் அவ்வளவு ஒழுங்குபட இந்த மாநாடு என்பது நடந்து முடிந்தது. காவல்துறையினர் வேலையே இல்லாம ஓய்வெடுத்து அஹ் அமர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொன்றுமே நாம் தமிழர் என்பது ஏன் ராணுவ படை என்று சொல்கிறோம் என்று சொன்னால், காவல்துறையினருக்கு வேலையே இருக்காது. ஏன்னா இப்ப வேற ஒரு மாநாடுகள்ல எப்படி நடக்கும், வேற ஒரு கூட்டங்கள், வேறு கட்சியினுடைய கூட்டங்கள்ல எல்லாம் எப்படி நடக்கும்னா, அங்க வந்து காவலர்களுக்கு முழு நேர வேலையாக இருக்கும். ஆஹ் அத்தனை பேரையும் கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கும், கண்காணிப்பாங்க எல்லாமே சரிவர நடக்கிறதா என்று. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இல்லை. ஏனென்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியினரே ஆஹ் ராணுவ படையாக வேலை செய்வார்கள். அவ்வளவு நெறிமுறைகளோடு ஒழுக்கப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக, அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக நடந்து முடிந்தது. இந்த மாநாடு என்பது ஒவ்வொருவருமே கருத்தியலாளர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் கொள்கைக்காக வந்தவர்கள் இவர்கள். அதனால்தான் இந்த மாநாடு என்பது அவ்வளவு சிறப்பாக ஒரு அரசியல் கட்சி மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்த மாநாட்டில் தண்ணீர் குறித்து பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாம தண்ணீரை ஆஹ் விளக்கி, தண்ணீரை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை விளக்கி இந்த சூழலியல் வகுப்பு என்பது எடுக்கப்பட்டது. நீர் மேலாண்மை பற்றி எடுக்கப்பட்டது. இப்ப இதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த காணொலியை பார்க்கலாம். சூழலியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், தண்ணீரின் அரசியல் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டுமேயானால் இந்த காணொலியை பார்க்கலாம். அவ்வளவும் ஆஹ் அறிவியல் சார்ந்து எடுக்கப்பட்டது, வகுப்பு எடுக்கப்பட்டது. ஆஹ் இந்த மாநாடு என்பது முழுமையாக வகுப்பறையாக செயல்பட்டது என்றுதான் சொல்ல முடியும். இப்போ சிலர் வந்து தற்குறி என்று ஏன் எங்களை பார்த்து சொல்றீங்கன்னு சிலர் கேட்கிறாங்க. அதாவது தவெக கட்சியில கேக்குறாங்க, ஏன் எங்களை பார்த்து தற்குறி என்று சொல்கிறீர்கள்? ஏன் சொல்றோம் அப்படின்னா இந்த மாநாட்டிலிருந்தே சொல்லலாம். ஏன்னா இந்த மாநாடு நடப்பதற்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு மன்னார்குடியில அந்த பிளெக்ஸ் வைக்கிறாங்க. இந்த தண்ணீர் மாநாட்டுக்கான ஒரு பிளெக்ஸ் வந்து ஒட்டுறாங்க. அந்த பிளெக்ஸை இரவு இரவுல வந்து என்ன செய்திருக்காங்க அப்படின்னா, ஒரு மூன்று பேர் வந்து இந்த தவெக இவங்க வந்து என்ன செய்திருக்காங்க, இந்த டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்கல்ல, இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பிளெக்ஸை வந்து கிழித்து இரவுல கிழித்திருந்திருக்காங்க. அதற்கு பிறகு அவர்களை காவலர்கள் மூலமாகவே கண்டுபிடித்து அவர்களையே ஒட்ட வைத்து விட்டார்கள். இதற்கு பிறகு இப்ப இதை என்ன சொல்றோம்னா, இதுதான் தற்கொலைத்தனம் என்கிறோம். அதாவது நாங்கள் ஒரு கருத்தியலை முன்வைக்கிறோம் என்று சொன்னால் கருத்தியல் ரீதியாக பேச வேண்டும், விவாதம் செய்ய வேண்டும், கொள்கை ரீதியாக பேச வேண்டும், கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். ஆனா இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஆபாசமாக பேசுவது, அவதூறை பரப்புவது, இது போன்று வேலைகளை செய்வது, இதுதான் இவர்கள். இதற்காக தான் சொல்கிறோம் தற்கொலை என்று. இப்போ ஒரு கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று இருக்கலாம். இப்ப நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையுமே சரி, இப்ப பிற இடங்க பிற கட்சிகள்ல மாநாடுனா என்ன செய்வாங்க அப்படின்னா வாக்குக்காக மாநாடு நடத்துவாங்க, தேர்தலுக்காக, அடுத்த தேர்தலை எப்படி எதிர்நோக்குவது, எப்படியெல்லாம் வாக்குகளை பறிப்பது, ஆஹ் வாக்குகள் எவ்வளவு வாக்குகளை வாங்குவது, இதை பற்றி மட்டும்தான் இவங்க பேசுவாங்க. எப்படி தேர்தல், இன்னொன்னு என்ன பிற கட்சியை வந்து விமர்சனம் செஞ்சு இது மட்டும்தான் இவர்களுடைய வேலை. முழுமையாகவே பேச்சு என்பது இப்படிதான் இருக்கும் அவங்களுக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியில முழுமையாக ஒரு அரசியல் வகுப்பாகத்தான் இருக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி என்பது எதற்காக தண்ணீரை குறித்து பேசுகிறது, எதற்காக மரத்தை குறித்து பேசுகிறது, எதற்காக மழையை குறித்து பேசுகிறது, எதற்காக மாட்டை குறித்து பேசுகிறது சொன்னால் அதுக்கெல்லாம் வாக்கு இருக்கா என்று கேட்டால் இல்லை. ஆனால் அது மூலமாக பயன்பெறுபவர்களுக்கு யார் பயன்பெறுறா? மனிதர்கள். நமக்கு வாக்கு இருக்கிறது. எனவே அப்ப அது அதை வந்து ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எதற்காக தண்ணீர் என்பது, தண்ணீரை சுற்றி ஒரு அரசியல் நடக்கிறது, அதை குறித்து தெரிந்து கொள்ளாமல் நீ வாக்கு செலுத்துவதே வீண் என்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழன் சீமான் அவர்கள். அது உண்மைதானே? இப்போ எதை குறித்துமே இத்தனை காலமாக நடைமுறையாக இருந்தது எது என்று சொன்னால், ஆஹ் வாக்குக்கு காசு எந்த கட்சி அதிகமாக கொடுக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கு வாக்கு செலுத்துவது, இதுதான் நடைமுறை. எல்லா கட்சிகள் எல்லா கட்சிகளுமே வாக்குக்கு காசு கொடுப்பாங்க. அப்படி அதை வாங்கி கொண்டு இதுதான் வந்து இத்தனை ஐம்பது ஆண்டு கால நடைமுறை. ஆனால் இந்த பதினைந்து வருட காலத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து களத்திற்கு வந்து வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தலை நேர்மையாக எதிர்கொண்டு ஒவ்வொரு முறையுமே தோற்றே போனாலும் அது தோல்வி என்று சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே வாக்குகள் என்பது அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கு. என்ன இவ மற்ற கட்சிகளுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா கொள்கை ரீதியாக தான் பேசுறாங்க. எதை பேசுவது என்று சொன்னாலும் அதுல ஒரு ஆஹ் உலக அரசியலை பற்றி அவ்வளவு கொள்கைகளை கொண்டு பேசுறாங்க. ஒவ்வொரு முறையுமே கொள்கையை முதன்மைப்படுத்தி தான் பேசுவாங்க. அது போன்று இப்ப தண்ணீரை குறித்து ஏன் பேசுறாங்க, இதுவே வந்து வித்தியாசமானதா இருக்கு. எந்த ஒரு கட்சியுமே இந்த நிலத்துல என் உலகத்திலேயே நம்ம பார்க்கலாம், யார் வந்து தண்ணீரை குறித்து இந்த அளவுக்கு காட்சிப்படுத்தி எந்த கட்சி விளக்கும், எந்த கட்சி தலைவர் இந்த அளவுக்கு பேசுவார் அப்படின்னா யாருமே பேச மாட்டாங்கன்னா அவர்களுக்கு மக்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலை கிடையாது. வாக்குகளாகத்தான் மக்களை பார்க்கிறார்கள். ஒரு ஆட்டு மந்தை போல இவங்களுக்கு இதை இதை கொடுத்தா இது செய்யும், அந்த மாதிரிதான் இவர்களுக்கு பணத்தை கொடுத்தா இவங்க வாக்கு பெற்றலாம், இந்த மாதிரி ஒரு கேவலமாக மக்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இவர்களை எல்லாம் அரசியல் படுத்தணும். நீ யாருக்காச்சும் வாக்கு செலுத்தனா முதல் இது தெரிந்து கொள், இதுதான் இது. மலை சுற்றி இவ்வளவு அரசியல் இருக்கிறது, ஒரு மரத்தை சுற்றி இவ்வளவு அரசியல் இருக்கிறது, நீ வளர்க்கக்கூடிய ஒரு மாட்டை சுற்றி இவ்வளவு அரசியல் இருக்கிறது என்று ஒவ்வொன்றை பற்றி ஏன் தெரிந்து கொள்ளணும் என்று சொன்னால், நாம வாக்கு செலுத்துவதற்கு முன்னாடி நமக்கு உலக அரசியலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், உலகத்துல என்ன நடக்குது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சும்மா போய் எனக்கு இந்த கட்சி பிடிக்கும், எனக்கு இந்த தலைவரை பிடிக்கும், எனக்கு இந்த நடிகரை பிடிக்கும், அதனால நான் வந்து வாக்கு செலுத்துவேன் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஒவ்வொருவருமே சிந்திக்கணும். யாருமே இங்க சிந்திக்கிறதே இல்லை. அவர்கள் முகம் அழகா இருக்கு, அவங்க வந்து ஏற்கனவே நான் அவரை பார்த்திருக்கேன், அவர் வந்து நடிகர், அவர் வந்து இவர் வந்து இந்த பாரம்பரிய கட்சி, இது வந்து இவங்க அப்பாவும் எனக்கு தெரியும், இவங்க தாத்தா வரைக்கும் நான் தாத்தா காலத்துல இருந்து நான் இங்கதான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா அது முட்டாள்தனத்தின் உச்சம் என்றுதான் சொல்ல முடியும். நேற்றைய தண்ணீர் மாநாட்டுல முழுமையாக தண்ணீரை பற்றி மட்டும் பேசாம சூழலியல் குறித்து நிறைய விடயங்களை குறித்து பேசினாங்க. எதற்காக ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வளம் தண்ணீர் என்பது இயற்கையாக கிடைக்கக்கூடிய வளம், ஆனால் அது இன்றைக்கு விற்பனை பண்டமாக எப்படி வந்தது என்பதுதான் ஆஹ் முதன்மையான ஒரு கேள்வியாக வைத்து அது எப்படி வந்தது என்பதை பற்றி முழுமையான ஒரு அரசியல் வகுப்பை எடுத்தார் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஒவ்வொன்றுமே தேவையற்ற ஒரு பேச்சு என்று சொல்ல முடியாது. தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே அத்தனையுமே தேவையான ஒன்றாகத்தான் இருந்தது. ஒரு முழுமையாக ஒரு அரசியல் பயிற்சி பட்டறையாகத்தான் இருந்தது. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒன்றாகத்தான் இந்த முழுமையான ஒரு மாநாடு என்பது நடந்து முடிந்திருந்தது. இந்த தண்ணீர் என்பது சுட வைத்தா அந்த தண்ணீருக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் செத்துவிடும் என்கிறார்கள். ஆனால் அது இன்றைக்கு வந்து விற்பனை பண்ணுவாங்க. ஒரு தண்ணீர் போத்தல்ல அடைச்சி அதை வந்து சுத்திகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து விற்கிறாங்க. இப்ப சுத்திகரித்தா அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அத்தனை நுண்ணுயிர்களும் இறந்துவிடும். அது எல்லாத்தையுமே நீக்கிடுறாங்க. அந்த நல்ல நுண்ணுயிர்கள் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நான் வந்து சுத்தம் பண்றேங்கிற பேர்ல அத்தனையுமே நீக்கி விடுகிறார்கள். அப்ப அதுல சத்தே இல்லை. சத்து இல்லாத ஒன்றை குடிக்கும் போது என்ன ஆகுது, இப்ப வந்து தண்ணியை குடிச்சாதான் அதுல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள்லாம் நம்ம உடல்ல சேருது. அப்பதான் நமக்கு வந்து அந்த வலிமை என்பது பெறுவோம். ஆனா ஆஹ் இந்த சத்துக்கள் இல்லாத இந்த தண்ணியை சுத்திகரிக்கப்பட்ட ஃபில்டர் வாட்டர் என்று அக்வா வாட்டர் என்றெல்லாம் சொல்றாங்கல்ல, இதை குடித்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் பிள்ளைகள் எல்லாம் வந்து பிறந்த குழந்தைகளுக்கே புற்றுநோய் வருது. அந்த பிறந்த குழந்தைகள் தாய்ப்பால் தவிர வேற எதையுமே அவங்க குடிக்கல. அப்ப அவங்களுக்கு எப்படி அந்த புற்றுநோய் வருது என்று கேட்டால், அந்த தாய் அருந்திய நீர். என்ன நீரை குடிக்கிறாங்க அப்படின்னா இந்த சுத்திகரிக்கப்பட்ட நீர் என்று விளம்பரப்படுத்தப்பட்ட இந்த நீரை தான் குடிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் என்பது நடக்கிறது, எந்த மாதிரியான வள வேட்டை என்பது இந்த நாட்டுல, இந்த உலகத்துல நடக்கிறது. உலகம் முழுவதுமாக உலகத்துல என்ன நடக்குதுன்னு இந்த மாநாட்டுல ஒவ்வொருத்தருக்குமே விளக்கி சொன்னார் செந்தமிழன் சீமான் அவர்கள். உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுமே வந்து என்ன செய்யறாங்கன்னா வளர்ச்சிக்காக வேளாண்மையை கைவிடுறாங்க. ஆனா உண்மை என்ன என்று சொன்னால், ஒரு நாடு வேளாண்மையை கைவிட்டு வளர்ச்சி அடைகிறதா என்று கேட்டால் இல்லை, வறட்சி தான் அடைகிறது. இதுதான் உண்மை. இப்ப பல நாடுகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆரஞ்சு விளைய வைக்கிறாங்க. அந்த ஆரஞ்சு விளைய வைக்க விளைய வைக்கும் போது அந்த பூமியில இருந்து பல ஆயிரம் லிட்டர் நீரை வந்து உறிஞ்சுது அப்படின்னு தெரிய வந்த பிறகு அதை கைவிடுகிறார்கள். அதை கைவிட்டு வேறு அஹ் உற்பத்திகளை கையில் எடுக்கிறாங்க. ஆனா ஆரஞ்சு பழத்தை இறக்குமதி செய்யறாங்க. அப்படி ஒவ்வொன்றுலயுமே வந்து நம்ம அது போல எது எது வீணாகுது அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி இப்ப நிறைய நாடுகள் வேளாண்மைக்கு திரும்பிய நாடுகளாகவும் இருக்கிறாங்க. நிறைய பணக்காரர்கள் வரைக்கும் எவ்வளவு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சாலுமே அவங்களுமே வந்து சொந்த ஊர்ல சொந்த நிலத்துல வேளாண்மையை செய்கிறார்கள். பல ஏக்கருக்கு ஆஹ் வேளாண்மையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது போல ஆனா இதுதான் உண்மை. ஆனா நாம என்ன செய்யறோம்னா வேளாண்மையை விட்டு விட்டு அவர்கள் நடத்தக்கூடிய தொழில் தொழில்நுட்பத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட நிறுவனங்கள்ல போய் அந்த தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் அந்த தனியார் அந்த முதலாளி தனி முதலாளி இதன் மூலம் லாபத்தை ஈட்டுகிறான். ஆனால் வேளாண்மையும் செய்கிறான். ஏன்னா அவன் வீட்டுக்கு அவனுக்கு வேணும். இப்போ ஆஹ் தண்ணீர் என்பது வந்து ஒரு சாலையில நம்ம ஊருக்குள்ள பெண்கள் வந்து தண்ணீர் இல்லாம செல்றாங்க. தண்ணீரை தேடி கொண்டு பல இடங்கள்ல தேடி அந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, ஆனா அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்கல. ஆனா எங்கோ இருக்கக்கூடிய ஒரு தனி முதலாளியுடைய நிறுவனத்துல ஒரு தொலைபேசிய ஒரு ஒரு முறை அடித்தாலே போதும், உடனே உங்களுக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு உடனே அதை இறக்குறாங்க. அப்ப அவனுக்கு எப்படி தண்ணீர் போகுது? அந்த உள்ளூர்ல இருக்கிற அவங்களுக்கு தெரியல. ஆனா எங்கேயோ இருக்கக்கூடிய அவனுடைய நிறுவனமான அந்த தனியார் நிறுவனத்தினுடைய ஆஹ் அந்த நிறுவனத்துல தண்ணீர் என்பது உடனடியாக எத்தனை லிட்டர் வேணுமோ வந்து இறக்குறான். அப்ப அது விற்பனை பண்டமாக எப்படி அது இருக்கிறது, எப்படி அது உருவானது என்று ஒரு மிக தெளிவான ஒரு அரசியல் வகுப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வீட்லயுமே வந்து இப்ப பல கோடி ஆஹ் செலவு பண்ணி வீடு என்பது கட்டப்பட்டிருக்கும், பல கோடி ரூபாயில அந்த கார் என்பது வாங்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த வீட்டுல தண்ணீர் இல்லை. அந்த காரும், அதாவது அந்த மகிழுந்தும் அந்த வீடும் பல ஆஹ் லிட்டர் பல லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சுதான் அந்த வீடுகளும் அந்த மகிழுந்துகளும் கட்ட இது உருவாக்கப்படுது. ஆனா அந்த வீட்டுல நீர் என்பது இல்லை. அப்போ எந்த ஒரு நிலை வந்தாலுமே உலக உயிர்கள் அத்தனை உயிர்களுக்குமே நீர் என்பதுதான் முக்கியத்துவமா இருக்கு, தேவையா இருக்கு. ஆனா மனிதன் வந்து அதை சுயநலத்திற்காக பயன்படுத்தி விட்டதால் இன்றைக்கு பல உயிர்களுக்கு நீர் என்பது இல்லாம இருக்கு. உலக போர், மூன்றாம் உலக போரே நீருக்காக தான் வரும் என்ற நிலைமை என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கு.
எனவே இது குறித்தான ஆஹ் அரசியல் என்பது மிக தெளிவாக இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்டது. இறுதியில ஒரு காணொளி என்பது இப்ப பகிரப்படுது. அந்த மாநாட்டினுடைய இறுதியில குழந்தைகள் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த இருக்கைகளை, அந்த நாற்காலிகளை அவர்களே எடுத்து வைத்து அடுக்குகிறார்கள். அது போல முதியவர்கள் வரை எல்லாருமே வந்து யாரெல்லாம் அவங்க அமர்ந்திருந்த அந்த காணொளி என்பது இப்ப பகிரப்பட்டு வருது. அப்போ எந்த அளவுக்கு குழந்தைகள் முதல் அரசியல் படுத்தப்பட்டவர்களாக நாம் தமிழர் கட்சி என்பது உருவாக்கி இருக்கிறது. இதுதான் நாம் தமிழர் கட்சி. அதே போல் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி கடலமா மாநாட்டை நடத்துகிறது. இதே போல் தொடர்ச்சியாக மக்களுக்காக மட்டுமின்றி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த நாம் தமிழர் கட்சி என்பது எப்போதும் பேசும், இனியும் பேசும். நன்றி, வணக்கம்.